அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். திரிகடுகம் செய்யுள் ஐம்பத்தி ஐந்து. அருமறை காவாத நட்பும் பெருமையை வேண்டாது விட்டு ஒழிந்த பெண்பாலும் ஆண்டானும் செற்றம் கொண்டாடும் சிறு தொழும்பும் இம்மூவர் ஒன்றாள் எனப்படுவார். யாரெல்லாம் ஒற்றர்கள் என்று சொல்லப்படுவார்கள் என்று சொல்லுகிற செய்யுள். மறைமொழி என்றால் உள்ளத்தில் இருப்பதை மறைத்து விட்டு வெளிப்பேச்சுக்கு பேசக்கூடிய நட்புடையவர்கள், உண்மையை வெளிப்படுத்தாத நட்பர்கள், நண்பர்கள், அவங்களுடைய நட்பு. பெருமை அடைய வேண்டும், நல்ல செயல்களை செய்து பெருமை பெற வேண்டும் என்று எண்ணாத மன்னன், தலைவன். பெண்களுக்கு இருக்கிற தர்மத்தை மீறிய பெண்கள், இவர்கள் மூவருமே ஒற்றர்கள், நம்மை வேவு பார்க்கக்கூடியவர்களாக இருப்பார்கள், நமக்கு துன்பத்தை தருவார்கள் என்று சொல்லுகிற செய்யுள். உண்மையாக பழகுவது போல் இருந்தாலும் உள்ளிருப்பதை வெளிக்காட்டாத நட்புடையவர்களை நாம் ஏற்றுக்கொண்டால் அது நம்மை பற்றி அவர்கள் ஒற்றறிவதற்காகத்தான் அப்படி இருக்கிறார்கள் எண்ண வேண்டுமே தவிர அவர் நண்பர்கள் என்று எண்ண முடியாது. நல்ல செயல்களை செய்ய வேண்டும், நாட்டு மக்களிடம் நல்ல பெயர் எடுக்க வேண்டும் என்று விரும்பாத மன்னன் அவர்களுக்கு தீமையை செய்வானாதலால் அவனும் அந்த மக்களை பொறுத்த வரைக்கும் கெட்டவனும் கொற்றவனாக இருப்பான். பெண்களுக்கென்று இயற்கையாக இருக்கக்கூடிய நல்ல தன்மைகளை விட்டு ஒழித்தவர்கள் ஒற்றனாக கருதப்படுவாள் என்று சொல்லுகிற செய்யுள். மீண்டும் செய்யுளை பார்ப்போம். அருமறை காவாத நட்பும் பெருமையை வேண்டாது விட்டு ஒழிந்த பெண்பாலும் ஆண்டானும் செற்றம் கொண்டாடும் சிறு தொழும்பும் இம்மூவர் ஒன்றாள் எனப்படுவார். நன்றி, வணக்கம்.